சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நடப்பு மகர காலத்தொட்டி பல லட்சம் பக்தர்கள் சாமி தரிசனம் பண்ணுறாங்க. இந்த கூட்ட நெரிசல் இல்லாமல் சுமூகமாக ஐயப்பனை காண்பதற்கு பல முன்னேற்பாடுகள் தேவஸ்வம் போர்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வண்டி பெரியார் புல்மேட்டு வழியாக சபரிமலைக்கு வரும் பக்தர்களுக்கு கொஞ்சம் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலம் ஏழு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரை தான் அந்த பக்தர்கள் வந்து மலையில் செல்ல அனுமதிக்கப்படுவாங்க. ஏற்கனவே ஒரு மணி வரை அலோடு சொல்லியிருந்தாங்க. இப்போ பன்னெண்டு மணி வரைக்கும் தான் அலோடுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி அழுதாக்கடவு முக்குழி வழியாக வரும் பக்தர்களுக்கு நாலு மணி வரை அனுமதிக்கப்படுறாங்க மலையேற. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதெல்லாம் எதுக்கு பார்த்தீங்கன்னா பக்தர்களோட பாதுகாப்புக்காண்டி தான் இந்த முடிவெல்லாம் எடுத்துக்காங்க. இது மட்டும் இல்ல, சபரிமலையில எல்லாம் மகர விளக்கு ஆரம்பித்து எவ்வளோ ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சுமார் ஏழு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு மேலே பக்தர்கள் சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. நேற்று பக்தர்கள் எவ்வளோ நேரம் லைனில் நின்று சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்கன்னா ஏழுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் லைனில் நின்று சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அங்கே சாமி தரிசனத்தை சுமூகமாக காவல்துறை அதிகாரிகளும் தேவசம் போர்டு நிர்வாகிகளும் பாதுகாப்பாக சாமி தரிசனம் பண்ண வச்சு திருப்பி பம்பைக்கு அனுப்புதாங்க. அந்த வகையில் சபரிமலை தேவசம் போர்டுக்கும் காவல்துறைக்கும் நம்ம சேனல் சார்பாகவும் அனைத்து ஐயப்ப சாமிமார்கள் சார்பாகவும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.